ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்ல அருமையான அரைச்சி விட்ட சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்னோடய கை பக்குவத்தில் இந்த சாம்பார் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம துவரம்பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது 100 கிராமு. இப்போ இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்து 2 வாட்டி இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் 2 வாட்டி கழுவிட்டு எடுத்த கப்பாலே 3 கப் அளவு தண்ணி சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. குக்கரை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு மேலே வெயிட் போட்டு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. இதை லைட்டாக வறுத்து விட்டுக்குங்க. இப்போ அது கூட 1 டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்குங்க. அது கூடவே வெந்தயம் சேர்த்துக்குங்க. இந்த அளவு சேர்த்தா போதும். 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. துருவன தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியமான தீயை வச்சு வறுத்துக்குங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதன் கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்குங்க. இப்போ நான் தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். வறுத்த மசாலாவை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த சாம்பாருக்கு தேவையான புளி ஊற வச்சிடலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்குங்க. இதை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுக்குங்க. இப்போ சாம்பார் செய்ய ஒரு கடாய் வச்சுக்குங்க. கடாய் சூடானோடனே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடான உடனே அதில் கடுகு 1/2 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துங்க. கடுகு இப்போ பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. அது கூட 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அது கூட 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அது கூடவே 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், ஒரு கேரட்டு, 4 அவரைக்காய், கொஞ்சம் பரங்கிக்காய் எல்லாம் கட் பண்ணி தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. இது கூட 2 மீடியமான சைஸ் தக்காளி கட் பண்ணது சேர்த்துக்குங்க. நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சாம்பார் தூள் இல்லைன்னா நீங்கள் அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியா தூள் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின சாம்பார் தூள் சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். காய் வேகத்துக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம காயெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதன் கூட கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. கலந்து விட்டு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. புளி தண்ணி ஊற்றி நல்லா 3 நிமிஷம் கொதிக்க விட்டோம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுது. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்து கலந்து விட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சு நான் கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. அப்படியே கலந்து விடுங்க. தீயை ஜாஸ்தியாக வச்சு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷம் போல் சாம்பார் நல்லா கொதிச்சிடுது. இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா மணக்க மணக்க அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.